நண்பர்களுக்கு வணக்கம். விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டு, தூத்துக்குடி பஸ் வெளில போகுது பாருங்க. எக்கச்சக்கமான பஸ் இருக்குங்க. ரொம்ப நாள் பிளானு விழுப்புரம் வந்தோன்னா பஸ் ஸ்டாண்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு. அப்படியே ஒரு வாக் அரவுண்டு போயிட்டு அப்படியே கிளம்பிடலாம். திண்டிவனம், விழுப்புரம், அப்படியே இங்கேருந்து வரலாம். பாண்டிச்சேரி பஸ் எக்கச்சக்கமாக நிற்கிது. எக்கச்சக்கமான பஸ்ஸுகள் இங்கேருந்து கிளம்புன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தென் தமிழகத்துக்கு போகிற எல்லா பஸ்ஸுகளுமே இங்கே உள்ளே வந்துட்டு தான் போகும். மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர் இந்த பகுதிக்கு போகிற எல்லா பேருந்துகளுமே Villupuram bus stand, Tindivanam bus stand உள்ளே போயிட்டு தான் போகணும் ரூல்ஸு. அதனால் வருவாங்க. அதே மாதிரி விழுப்புரம் டிப்போ ரொம்ப பெரிய டிப்போ, பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். பாண்டிச்சேரி ஸ்பெஷல் எக்கச்சக்கம் எக்கச்சக்கம். ஹார்ன் அடிச்சு தள்ளுறாங்க பாருங்க. ப்ரைவேட் பஸ்ஸுகள் எக்கச்சக்கங்க பாண்டிச்சேரிக்கு. எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு பாண்டிச்சேரிக்கே எவ்வளோ பஸ் நிற்கிது பார்த்தீங்களா? மாதாவரம் பஸ் வருது, சென்னை மாதாவரம். ஆக்சுவலாக இந்த பஸ் ஸ்டாண்டோட பெரிய ட்ராபேக் என்ன தெரியுமா? பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்தாலே இந்த யூரின் ஸ்மெல்லுங்க. எங்கே பார்த்தாலும் யூரின் அடிச்சு வச்சுருப்பாங்க. பாப்கார்ன் பாப்கார்ன் வைக்கிறான் ஓடி ஓடி. திருவண்ணாமலை, திருச்சி எக்கச்சக்கமான பஸ்ஸு இருக்கு. திருக்கோவில், சேலம் பஸ் வருது. இன்னும் ஒரே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கா என்ன பஸ் ஸ்டாண்டு? பிஆர்டிசி, செஞ்சி, விழுப்புரம், அப்புறம் கேஎஸ்ஆர்டிசி நிற்கிது. பிஆர்டிசி வருது. இது வந்து அருணை ட்ராவல்ஸ். அந்த சைடு எக்கச்சக்கமாக நிற்கிது. அப்படி பெரிய பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறேன். அப்படியே சுற்றி வரலாம். அப்படியே சுற்றி வருவோம். Seetharaman, Rajeswari, S C T C one two three U D. இது வந்து ராக்போர்ட் திருச்சி வண்டி, ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ்ஸு.
பாருங்க, தாம்பரம் சென்னை போகிற பஸ்ஸுகள் எல்லாமே இங்கே நிற்கும். தாம்பரம், சென்னை, திருச்சி, டிஎன்எஸ்டிசி, எஸ்இடிசி எல்லாமே இங்கே நிற்கும் எக்கச்சக்கமாக. அது பாருங்க, ஏசி ஸ்லீப்பர். எல்லா பஸ்ஸுமே உள்ளே வந்துட்டு தான் அப்படியே சுற்றி வெளியே போகும். வானவில், மார்த்தாண்டம் பஸ்ஸு. பெரிய பஸ் ஸ்டாண்டு. அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமாக இருக்கும். அங்கே பாருங்க, இதெல்லாம் திருச்சி போகிற பஸ்ஸு நிற்கிற இடம். மாற்றுத்திறனாளிகள் இலவச கழிப்பிடம், நிறைய வசதிகள் உள்ள இருக்குது. ஜிவிஆர் சென்னை விழுப்புரம் உணவகம் நில்லா பேருந்து. பரவாயில்லையே, ப்ரைவேட் பஸ் இருக்கே. அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போம் ஏதாவது பஸ் இருக்கான்னு. பாருங்க, யூரின் பாத்ரூம்லாம் அப்படியே வெளியே ஓடி கிடக்கு பாருங்க. இது திருச்சி. பா, எவ்வளோ நிற்கிது பாருங்க உள்ள. சும்மா ஒரு வாக் அரௌண்ட் வர்றதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது அப்படியே சுற்றி வர்றதுக்கு. அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு இது, புது பஸ் ஸ்டாண்டு. இது பெரம்பலூர், திருச்சி பெரம்பலூர், திருப்பதி, ரேணிகுண்டா, புத்தூர் நகரிலாம் போகுது பாருங்க. ரொம்ப நாளாக விழுப்புரம் வழியாக நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ள ஒரு வாக் அரவுண்ட் விளாக் எடுக்கணும்னு நான் நினச்சிட்டே இருக்குது, முடியல. ஸோ இன்றைக்கி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்தோம், அப்படியே ஒரு வாக் அரவுண்ட் கிடச்சது. ஒரு ஒரு பத்து நிமிஷம் டைமு, அப்படியே ஒரு வாக் அரவுண்ட் வீடியோ. ஸோ இதுதான் பஸ் வந்து உள்ளே வர்ற வழி. நான் வந்து வெளியில் எக்ஸிட் ஆகிற வழியிலேருந்து அப்படியே உள்ளே வந்தேன். இப்போ வந்து இதுதான் உள்ளே வர்ற வழி. சேலம் வண்டி வருது. கடலூர், மாளிகை மேடு, விழுப்புரம். அதே மாதிரி உள்ள இன்னர் வியூவும் இருக்குது, இன்னர் பிளாக்கும் இருக்குது. அங்கே வருது பாருங்கள் பஸ்ஸு, அங்கேயும் இருக்குது. மாதாவரத்துலேருந்து கிளம்புற பஸ்ஸு ப்ளஸ் கிளாம்பாக்கத்துலேருந்து கிளம்புற பஸ்ஸு, தாம்பரம் டிப்போலேருந்து கிளம்புற பஸ்ஸாக இருந்தால் கூட பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டு தான் உங்களுக்கு வந்து வெளில போகும். விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டு தான் வெளில போகும். இது புது பஸ் ஸ்டாண்டு. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு டைம் கிடச்சதுன்னா அதையும் நான் ஒரு விளாக் அப்லோட் பண்ணுறேன். இங்கேருந்து நிறையா எஸ்இடிசி பஸ்ஸுகள் வந்து பெங்களூரு, இன்னும் நிறைய ஊர்களுக்கு இங்கேருந்து கிளம்புது. அந்த பஸ்ஸுகளோட டைமிங் என்னால் சொல்ல முடிஞ்சால் சொல்கிறேன். ஏதாவது ரூட் வேணும் அப்படின்னா விழுப்புரத்துலேருந்து ஸ்பெசிஃபிக்காக வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதையும் அப்லோட் பண்ணுறேன்.
Town bus. Bus ஸ்டாண்டோட சென்டரில் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங் வந்து பஸ் ஸ்டாண்டோட சென்டர்லேயே இருக்குது. உள்ளே விட்டுட்டு அப்படியே நீங்கள் பஸ் ஏறிக்கலாம். பாருங்க, எக்கச்சக்கமான டூ வீலர் பார்க்கிங், நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. கடைகள்னு பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த பழ கடைகள், டீ கடைகள் கொஞ்சம் இருக்குது. மற்றபடி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டு. எல்லா ஊர்களுக்கும் இங்கிருந்து பேருந்துகள் இருக்கும். நண்பர்கள் யாராவது விழுப்புரம் விழுப்புரம் சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது இங்கேருந்து ட்ராவல் பண்ணியிருந்தாலும் எந்த ஊரில் கமெண்ட் பண்ண ட்ராவல் பண்ணி அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டைம் கீப்பர் ஆஃபீஸ் எல்லா பக்கமும் தாராளமாக இருக்குது. போய் என்ன கேட்டாலுமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க நல்லா. பாருங்கள், வெளியில் வந்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கடைகள், இதேமாதிரி ஷேர் ஆட்டோக்கள் எக்கச்சக்கம். ஷேர் ஆட்டோக்கள் ஷேர் ஆட்டோக்கள் வந்து எக்கச்சக்கங்க. ப்ரைவேட் பஸ்ஸுகளும் விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி அந்த செஞ்சி சைடுக்கு எக்கச்சக்கமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட் ஒரு வாக் அரவுண்ட் வரணும் வந்தாச்சு. இந்த விழா இத்தோட முடிச்சிடறேன். நெக்ஸ்ட் விழாக்கள் சந்திக்கலாம்.